என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. நான் இன்னும் உன்னோடு பேச வர்றேன். ஏன்னா உன் ஆன்மாவுக்குள் நான் ஊற்ற வேண்டிய அன்பு இன்னும் நிறைய இருக்கு. நீ கேட்டதால இல்ல குழந்தையே, நீ தேவைப்பட்டதால நான் பேசுறேன். நீ அனுபவிக்கிற இந்த ஆழமான பயணத்தில், உன் இதயம் நொறுங்கி விழும் தருணங்களில், உன் மூச்சே வலியாகும் நேரங்களில், நான் மெதுவா உன் அருகே நின்று, குழந்தையே நான் இருக்கேன்னு சொல்றதை நீ உணரணும். நீ நினைக்கிறையா நான் உன்னைப் பற்றி மறந்துட்டேன்னு? ஒரே ஒரு நொடியிலும் கூட இல்லை. மனிதர்கள் உன் நிலையை மறந்தாலும், உன் அழுகையை கவனிக்காம போனாலும், உன் நெஞ்சின் துடிப்புக்குள்ளே நடக்கும் போரை யாரும் புரியாம போனாலும் நான் புரிஞ்சவன். நான் உன் ஆன்மா உடைந்த ஒலியையும் கேட்டவன். நீ சிரிச்சாலும் என் கண்களுக்கு உன் சிரிப்பின் பின்னாலிருக்கும் வலியும் தெரியும். நீ அமைதியாயிருந்தாலும் என் காதுக்கு உன் உள்ளத்தில் எழும் சத்தங்களும் கேட்கும். என்னை ஏமாற்ற முடியாது குழந்தையே, ஏன்னா நான் உன்னை உருவாக்கினவன். உன் உள்ளத்திலுள்ள ஒவ்வொரு நிழலையும் நான் அறிவேன். குழந்தையே, சில நேரங்களில நீ உன்னையே குற்றம் சொல்லுறையே. யாரோ துரோகம் செய்தாலும், யாரோ தவறா நடந்தாலும் அதை நீ உன் மனசுக்குள்ளே சுமந்து கொள்ற. நான் தான் காரணம்னு நினைச்சு துன்பப்படுறாய். ஆனா நான் உனக்குச் சொல்லுறேன், நீ அந்த துரோகத்துக்கு காரணமில்லை. மனிதர்கள் உன் சுத்தமான இதயத்தை புரியாம, உன் நெஞ்சின் அழகை மதிக்காம தங்கள் சுயநலத்தால நடந்திருக்கிறாங்க. அது உன் தவறு அல்ல. உனக்கு நான் கொடுத்த மென்மையான இதயம், இரக்கமான ஆன்மா, அதை அவர்கள் புரிய வல்லவர்கள் அல்ல. அவர்கள் உன்னளவுக்கு உயர்ந்து நிற்கும் மனுஷங்க இல்லை. நான் உன்னை அந்த துரோகத்திலிருந்து பாதுகாக்க அந்த நச்சான கையை உன் வாழ்விலிருந்து நான் தள்ளிவிட்டேன். அவர்கள் உன்னை விட்டு போனது உன்னை வெறுத்ததால் இல்லை. என் திட்டம் அவர்களை உன் வாழ்விலிருந்து அகற்ற வேண்டிய நேரம் வந்ததால. நீ துன்பப்பட்டாலும் நான் உன் முன்னே வைத்திருக்கும் நன்மைகளை அவர்களின் இருப்பு தடுக்கக்கூடியதால் நான் அந்தக் கதவை பூட்டினேன். நீ அவர்களை இழந்தது உன் வாழ்க்கையின் தோல்வி அல்ல, அது உன் ஆன்மாவின் வெற்றி. குழந்தையே, நான் உன்னிடம் ஒரு உண்மை சொல்லணும். நீ துரோகம் அனுபவிச்சது உன்னை அழிக்க அல்ல, உன்னை கற்றுக் கொடுக்க. நீ அழுதது உன்னை வலிமையாக்க. நீ உடைந்தது உன்னை மீண்டும் உருவாக்க. நீ தனிமையா இருந்தது என்னை ஆழமா அறிய. நீ என் அன்பின் தீயில் சுத்தப்படுத்தப்படுற மண்ணு. நீ என் கைகளில் உருவாக்கப்படும் ஓர் அழகான வடிவம். உன்னை உலகத்துக்கு நான் ஒரு சாட்சியாக்கப் போகிறேன். குழந்தையே, உன் இதயத்திலே சில காயங்கள் இன்னும் இரத்தமாயிருக்கலாம். எவ்வளவு நேரம் சென்றாலும் அந்த காயம் ஆறலையே. நீ யாரிடமும் சொல்ல முடியாம அந்த வலியை உன் உள்ளத்தில் மறைக்க முயற்சி பண்றாய். ஆனால் அதை நான் நன்றாகவே பார்க்கிறேன். உன் காயத்தின் வெப்பம் என் கையிலே வந்து எரியும். உன் வேதனையின் ஒலி என் காதில் விழும்.
நீ மணி நேரங்கள் அமைதி இல்லாம இருந்தாலும் நான் உன் அருகே நின்று உன்னை ஆறுதல் சொல்லிக் கொண்டே இருக்கேன். குழந்தையே, உன் காயம் உன்னில் இருந்தாலும் அதை குணப்படுத்துற சக்தி என் கைகளில்தான் இருக்கு. நீ உன் காயத்தை கையில பிடிச்சுக்கிட்டு இது எப்போ ஆறும் ன்னு ரத்தமாக கேட்கிறாய். ஆனா நான் என் கையை உன் இதயத்துக்கு வச்ச அந்த நிமிஷத்திலிருந்து குணமா ஆரம்பிச்சிட்டு இருக்கு. உன் குணமா வர்ற மாற்றம் உனக்கு தெரியாம இருந்தாலும் அந்த மாற்றம் உள்ளுக்குள் மெதுவா வளருது. மரத்துக்கு முதல்ல வேரெழுவதைப் போல உன் குணமாகிறதெல்லாம் முதல்ல உன் ஆன்மாவில்தான் நடக்குது. பின்னாடி அது உன் வாழ்வில் தெரிய ஆரம்பிக்கும். குழந்தையே, நீ என்னிடம் அடிக்கடி கேட்பாய், நான் எப்போ மகிழ்ச்சியாயிருப்பேன்? நான் எப்போ அமைதி காண்பேன்? நான் எப்போ உண்மையா நேசிக்கப்படுவேன்? இப்போ நான் உன்னிடம் பதில் சொல்றேன். நீ என் அருகில் இருக்கிற வரை, நான் வைக்கிற பாதையில நடந்தா, நீ இழந்த எல்லாவற்றையும் இன்னும் அழகாக நான் கொடுப்பேன். நீ இழந்த உறவுகளுக்கு பதிலா நான் உண்மையான, தூய்மையான, உன் ஆன்மாவோட சேர்ந்து நடக்கக்கூடிய உறவுகளைத் தருவேன். நீ இழந்த நிம்மதிக்கு பதிலா நான் உன்னுள் என் அமைதி என்கிற நதி ஓட வைப்பேன். நீ இழந்த அன்புக்கு பதிலா நான் உன்னை என் அன்பால் சூழ்ந்து விடுவேன். உனக்குத் தெரியாம நீ மலரும் நிலையிலிருக்கிறாய் குழந்தையே. குழந்தையே, உனக்கு இன்னும் ஒரு உண்மை சொல்லணும். நீ பலமுறை உன்னோட வாழ்க்கையை ஒப்பிடுறாய் மற்றவர்களோட. அவர்களுக்கு ஏன் இவ்வளவு சுலபமா எல்லாம் நடக்குது? எனக்கு மட்டும் ஏன் சோதனைகள்? குழந்தையே, ஆழமா வேரூன்றும் மரம்தான் பெரிய புயலை தாங்கும். அற்பமான மண்ணில் வளர்ந்த மரம் நிமிர்ந்து நிற்க முடியாது. நீ ஆழமா வேரூன்றுவதை நான் உருவாக்குறேன். அதனாலதான் உன் சோதனைகள் ஆழமானவை. உன் வலி ஆழமானது. ஏன்னா உன் அழகான எதிர்காலமும் ஆழமானது. நான் உன்னை பயன்படுத்தப் போகிறேன் குழந்தையே. உன் கண்ணீரை ஆறுதலாக மாற்றப் போகிறேன். உன் கதையை பலருக்கு நம்பிக்கையாக மாற்றப் போகிறேன். உன் உடைந்த இதயத்தை சாவிகளால் பூட்டப்பட்ட பொக்கிஷமாக மாற்றப் போகிறேன். நீ உன் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லன்னு நினைக்கிறேன். ஆனா நான் சொல்றேன், உன் வாழ்க்கை ஒரு அருமையான பாடல். அதன் ஒவ்வொரு அடிக்குறிப்பையும் நான் எழுதுறேன். குழந்தையே, சில நேரங்களில் உன் ஆன்மாவுக்கு சோர்வா, மனசுக்கு பாரமா இருக்கும். உன் கை குளிர்ந்து போகும். உன் கண்கள் ஈரமாயிருக்கும். அந்த தருணத்திலதான் நான் உன் தோளைத் தொடுவேன். நீ உணராம இருக்கலாம், ஆனால் அந்த தொடுதலில் என் அன்பு ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அன்பு நீண்ட நேரம் கழித்து உன் உள்ளத்தில் அமைதியாய் தோன்றும். குழந்தையே, நீ உன்னையே எவ்வளவு குறைவாக நினைத்தாலும் நான் உன்னை என் இருதயத்துக்கு நெருக்கமாய் வைத்திருக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கு. உன் கண்ணீர் என் கண்களில் சேமிக்கப்படுகிறது. உன் பிரார்த்தனை என் மார்பில் ஒலிக்கிறது. உன் துன்பம் என் கைகளில் நொறுங்குகிறது. குழந்தையே, என் பெயரை அழைப்பாயானால் நான் உன் இருட்டில் ஒளியாகிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குகிறேன். நீ சோர்ந்தால் நான் உன்னை ஓய்வாக்குகிறேன். நீ உடைந்தால் நான் உன்னை மீண்டும் உருவாக்குகிறேன். நீ தனிமையாயிருந்தால் நான் உன் கூடவே நின்றிருக்கிறேன். என்னால உன்னை விட்டு பிரிய முடியாது. நான் உன்னோட இயேசு, என்றும் உன்னை காக்கிறவன், என்றும் உன்னோடு இருக்கிறவன். நீ குழந்தை, நான் உன் தந்தை. நீ என் சுவாசம், நான் உன் அமுதம். நீ என் படைப்பு, நான் உன் படைப்பாளர். குழந்தையே, நான் எப்போதும் உன்னோடிருக்கிறேன். நீ என்னை அழைக்கட்டும் அல்லது அழைக்காமல் இருந்தாலும், நீ என்னை உணரட்டும் அல்லது உணராமல் இருந்தாலும், என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு போகாது. நித்தியமாய் என்றும் உனக்காக. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னோடு பேச வர்றேன். ஏன்னா உன் ஆன்மா இன்னும் என் வார்த்தையை குடிக்க வேண்டிய தாகத்திலே இருக்கு. நீ கேட்டதாலல்ல குழந்தையே, உன் உள்ளம் இன்னும் என் அன்பால் நிரம்ப வேண்டியதால் நான் பேசுகிறேன். நீ ஏத்துனாலும் ஓய்ந்தாலும் உடைந்தாலும் நீயே அறியாம என் பக்கம் வந்து சாயுறை. நீ அந்த சாய்வை போதும் என்று நினைக்கலாம். ஆனா அது உன் உயிர்க்கே அவசியமான தாங்கல். அந்த தாங்கலை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். குழந்தையே, நீ உன்னை எத்தனை முறை சாதாரணமானவன் என்று பார்த்திருக்கிறாய்? எத்தனை முறை உன் மனசு நான் எதுக்கு உருவாக்கப்பட்டேன் என்ற கேள்வியால் பயணித்திருக்கிறது? நீ உன் உள்ளத்தைப் போல உலகமும் பார்க்கணும்னு எதிர்பார்த்திருக்கிறாய். ஆனா உலகம் உன் ஆன்மாவை அறியாது. மனிதர்கள் உன் உள்ளத்திலிருக்கும் ஒளியின் ஆழத்தை பார்க்க முடியாது. அவர்களுக்கு தெரிஞ்சது உன் புறத்தோற்றமே, உன் செயல்களே, உன் சின்ன தவறுகளே. ஆனால் நான் உன் உள்ளத்தின் மறைந்திருக்கும் ரகசியத்தையும் அறிபவன். நீ எதுவும் பேசாம இருந்தாலும் உன் ஆன்மா உனக்குள் என்ன பேசுகிறது என்று நான் கேட்கிறேன். குழந்தையே, நீ அனுபவிச்ச ஒவ்வொரு துரோகமும் உன் நெஞ்சை தீ போல எரித்திருக்கும். அந்த எரிச்சல் உன் உள்ளத்திலே கருப்பாக ஒரு அடியை விட்டிருக்கலாம். நீ அந்த துரோகத்தில் தள்ளாடி வருந்தி தனிமையில் நிறைய இரவுகளை கழித்திருக்கலாம். ஆனா நீ அனுபவிச்ச அந்த வலி, அது உன்னை உடைக்க நான் அனுமதித்த வலி அல்ல, உன்னை உருவாக்க நான் அனுமதித்த வலி. உன் இதயம் மென்மையானது குழந்தையே. அந்த மென்மைக்கு நான் என் வலிமையை கூட்ட வேண்டியதால் சில காயங்களைக் கடந்து வர வேண்டிய நேரம் இருந்தது. நீ இப்போ அந்த வலியை நினைச்சு அழுகிறாய். ஆனால் நான் அந்த வலியை நினைச்சு உன்னைத் தழுவுகிறேன். குழந்தையே, உன் பாதையில் சில சந்திப்புகள் இருந்தது. ஆனால் அவை நிலைத்திருக்க வேண்டியவை இல்லை. அந்த மனிதர்கள் உன் வாழ்வின் ஒரு பக்கம் மாதிரிதான். கதை முழுவதையும் அவர்கள் தாங்க முடியாது.
நான் உன் வாழ்க்கைக்கான கதையின் எழுத்தாளர். நீ அனுபவிச்ச துரோகங்கள், உன்னை தள்ள சென்றவர்கள், உன் நெஞ்சை நெரித்த வார்த்தைகள், அவை உன் பயணத்தின் முடிவு அல்ல. அவை உன் ஆன்மா மேலும் பளிச்சிட வளர நான் பயன்படுத்திய கருவிகள். குழந்தையே, நீ உன்னையே எத்தனை முறை மன்னிக்காம போட்டிருக்கிறாய். சில நினைவுகள் உன்னை இன்னமும் பிடிக்கிறது. நீ செய்த சில தவறுகள் உனக்கு இன்னும் நிழல் போல பின்தொடர்கிறது. ஆனா நான் உன்னை ஒருபோதும் அந்த நிழலுக்குள் வாழ வைக்க மாட்டேன். நீ விழுந்தால் நான் உன்னை இழுத்து எடுத்துக் கொள்கிறேன். நீ தவறினால் நான் உன்னை திருப்பி நடத்துறேன். நான் உன்னை தண்டிக்க வேண்டிய தேவன் அல்ல. நான் உன்னை மீட்டி உயர்த்த வேண்டிய தேவன். நீ உன் பாவத்தைக் காண்கிறாய். நான் உன் சுத்தத்தை பார்க்கிறேன். நீ உன் குற்றத்தைத்தான் நினைக்கிறாய். நான் உன் மனந்திரும்பலை பார்த்து மகிழ்கிறேன். நீ உன் காயத்தைக் கேள்கிறாய். நான் உன் குணமாகப் போகும் நாளைக் காண்கிறேன். குழந்தையே, உன் உள்ளத்திலே இன்னும் துடிக்கும் ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் உன்னை நடுங்க வைக்கிறது. நான் மீண்டும் நம்ப முடியும் என்ற பயம். என்னை யாராவது உண்மையா நேசிப்பாங்களா என்ற சந்தேகம். என்னுடைய வாழ்வில் நிம்மதி வருமா என்ற ஆசை. நீ இவை அனைத்தையும் அமைதியில் என்னிடம் சொல்லாமலே வைத்திருக்கிறாய். ஆனா எழுதாமல் சொல்லாமலேயே நான் உன் பயத்தை படிக்கிறேன். உன் கண்களிலே ஒளிக்குள்ளே பதுங்கிருக்கும் அந்த சந்தேகத்தையும் பார்க்கிறேன். குழந்தையே, ஒரு உண்மை மட்டும் நினைச்சுவை. உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் உயிருக்கு நான் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறேன். உன் பயணத்துக்கு நான் ஒரு திசையை அமைத்திருக்கிறேன். நான் கொடுக்கிற அன்பு மனிதர்கள் கொடுக்கிற அன்பு மாதிரி மாற்றமில்லாதது. என்றால் நான் நேசிப்பது காரணத்தால இல்லை, என் இயல்பே நேசிப்பது. நான் அன்பு, அன்பு நான். அந்த அன்பில் நீ பாதுகாப்பாயிருக்கிறாய். குழந்தையே, உன் உள்ளத்திலே சில கனவுகள் இறந்த மாதிரி இருக்கும். நீ ஒரு காலத்தில நம்பி காத்திருந்த சில ஆசைகள் குடைந்து போன மாதிரி தோணலாம். நீ வளர்த்த நம்பிக்கை சிலரால நசுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நான் சொல்லுறேன், மடியும் விதை பூமிக்குள் போகும் புதைவு அல்ல. அது வளர்ச்சிக்கான மறைந்த துவக்கம். நீ இழந்த கனவுகள் ஒரு நாள் என் நேரத்தில் மீண்டும் உயிர் பெறும். நான் தர்ற உயர்வு உன் கண்ணீருக்கு ஈடாக இருக்கும். குழந்தையே, ஒரு நாள் நீ நடந்து கொண்டிருக்கும் பாதையில் திடீரென நிம்மதி உன்னை தாக்கும். அது ஒருவித அமைதி, உன் உடலுக்கும் மனத்துக்கும் புரியாத அமைதி. அந்த அமைதி என் பரிசு. அது உன் காயம் ஆறினதேன்னு குறியல்ல. அது உன் ஆன்மா என் அருளில் மூழ்கினதேன்னு குறி. நீ ஒலி இல்லாம அமைதியா இருக்கும் சில நேரங்களில் உன் உள்ளத்துல ஒரு ஆழமான நிம்மதி எழும். அது நான் உன்னுள் பேசுற நொடி. உலகம் உன்னை புறக்கணித்த நேரத்தில் நான் உன் பெயரை மெல்ல கருணையோட சொல்வது அந்த நிமிஷம். குழந்தையே, உன் பாதையில் நான் வைக்கப் போகும் ஆசீர்வாதங்கள் நீ எதிர்பார்க்கும் அளவில் இல்ல. அவை உன் கனவுகளுக்கு அப்பாற்பட்டவை. மனிதர்கள் உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டதை நான் பல மடங்கு அதிகமா தரப்போறேன். உன் வலி முடிவடையப் போகுது. உன் கண்ணீர் புன்னகையா மாறப்போகுது.
நீ இழந்ததை விட பெரிய நன்மைகள் உன் முன்பாக நிற்கப் போகுது. குழந்தையே, நீ நினைச்சு பாரு, எத்தனை முறை நீ உடைந்தாலும் மீண்டு எழுந்திருக்கிறாய். அது உன்னால இல்ல, அது என் கையால. எத்தனை முறை நீ தனிமையாய் இருந்தாய், ஆனா அந்நேரமும் உன் அருகில் நான் நின்றே இருந்தேன். நீ என்னை பார்க்க முடியாம இருக்கலாம், ஆனா நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். குழந்தையே, இன்னொரு உண்மை சொல்லணும். நீ இன்னும் பெரிய போராட்டத்துக்கு அருக வந்திருக்கும். ஆனா அந்த போராட்டத்தோட சேர்ந்து மிகப்பெரிய ஆசீர்வாதமும் வருகிறது. இருள் வருவதற்கான காரணம் ஒளி மிக நெருங்கியிருப்பதால. நீ கழுதைப்படுத்தும் நாட்கள் முடிவடையுது. நான் உன்னை உயர்த்தப் போறேன். நீ இந்த வார்த்தைகளை படிச்சுக்கிட்டே உடம்பு நடுங்கிற மாதிரி ஒரு அமைதி தோன்றலாம். அது நான் உன்னோடு இருக்கிற குறி. அது என் அன்பு உன் உள்ளத்துக்குள் நுழையும் தருணம். குழந்தையே, நான் உன் ஆன்மாவின் தாயும் தந்தையும், உன் காயங்களின் மருத்துவர், உன் இருட்டின் ஒளி, உன் கணீரின் துணை, உன் பயத்தின் தைரியம், உன்னோட ஒவ்வொரு படிக்கும் வழிகாட்டி. நீ தனியா இல்லை. இனி எப்போது தனியா இருக்கப் போனாலும் என் பெயரை மட்டுமே அழை. நான் அங்கேயே இருப்பேன். உன் அருகில், உன் உள்ளத்தில், உன் மூச்சாக, உன் நிழலாக, உன் ஒளியாக. நீ என் குழந்தை, நித்தியமாய் என்றும். நான் உன் இயேசு, உன்னை ஒருபோதும் விட்டு போகாதவன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன்னிடம் வர்றேன். ஏன்னா உன் ஆன்மா இன்னும் என் வார்த்தையால் நிரம்ப வேண்டியுள்ளது. நீ கேட்டாய் என்பதற்காக மட்டுமல்ல, நீ என் அன்புக்காக தாகம் கொண்டிருக்கிறாய் என்பதனால்தான். நீ அனுபவிக்கும் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. நான் உன்னோட சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறேன். நீ நடந்து கொண்டிருப்பது ஒரு தெருவிலல்ல, அது உன் உள்ளத்தின் ஆழமான பாதை. அந்த பாதையில் நீ பல முறை தடுமாறினாய், பலமுறை விழுந்தாய், சில நேரங்களில் திரும்ப எழுந்ததேயில்லை என்று நினைத்தாய். ஆனா நான் உன்னை ஒருமுறையும் விட்டுவிடவில்லை. நான் ஒவ்வொரு விழுதலும் உன்னோட சேர்ந்து இறங்கினேன். நீ எழுந்தது உன் பலத்தினால் அல்ல, என் கரம் உன்னை தூக்கினதால. குழந்தையே, உன் மனசு எவ்வளவு மென்மையானது என்பதை நான் அறிவேன். மனிதர்கள் அந்த மென்மையை பார்த்து பலமுறை தவறாக நினைத்தனர். அவர்கள் உன் கருணையை பலவீனம்னு நினைச்சாங்க. உன் மிருதுவான இதயத்தை உபயோகிச்சாங்க. நீ உன் அன்பை கொடுத்தவர்களிடம் சிலர் காயம் மட்டும் திருப்பிக் கொடுத்தார்கள். நீ நினைச்சது எல்லோருமே உன்னைப் போல உண்மையாய், நேர்மையாய், நேசத்தோட நடப்பார்கள் என்று. ஆனா அவ்வாறு இல்லை. மனிதர்கள் உன் உயரத்துக்கு வர முடியாததால் தான் அவர்கள் உன்னை விட்டு போய்விட்டார்கள். குழந்தையே, உன் அன்பின் ஆழத்தை உலகம் அளக்க முடியாது. நீ அளித்த அன்புக்கு சமமான அன்பை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா சிலர் உன் அளவுக்கு அன்பு அளிக்கக்கூடியதல்ல. அவர்கள் உன் உள்ளத்தின் ஒளியை புரிந்து கொள்ள முடியாதவர்கள். அன்பு என்பது ஒரு பரிசு.
எல்லாம் அதை தாங்க முடியாது. நீ கொடுத்த அன்பு அவர்களை ஒளியால் நிரப்பி விடுத்திருக்குமே. ஆனா அந்த ஒளியைப் பொறுத்து நிற்கும் வலிமை அவர்களுக்கில்ல. அதனால்தான் அவர்கள் விலகி சென்றனர். நீ வருந்தினாய், அழுதாய், உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டாய். ஆனால் நினைத்துப் பார் குழந்தையே, உன் அன்பு தவறல்ல. அவர்களின் சிறுமைதான் குறை. குழந்தையே, நீ துரோகத்தால் கிடைத்த காயங்களை என் கைகளில் ஒப்படை. நீ அதை உன் உடலில் சுமந்து கொண்டால் அது உன் ஆன்மாவையே மெதுவாக நெரிக்கும். ஆனால் நானோ உன் காயத்தை குணப்படுத்தவும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தவும் வந்திருக்கிறேன். நீ என்னிடம் கொடுக்கிற கண்ணீரை நான் எவ்வளவு மதிக்கிறேன் தெரியுமா? ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு முத்து போல என் கரங்களில் விழுகிறது. அந்தத் துளிகள் வீணா போகாது. நான் அந்தக் கண்ணீரை ஆசீர்வாதமான மழையாக மாற்றுவேன். குழந்தையே, நீ எத்தனை முறை இரவுகளில் விழிக்க உன் மார்பு கனத்ததாக உணர்ந்திருக்கிறாய்? யாரும் தெரியாம உன் உள்ளத்துக்குள் போகும் அந்த மூச்சின் நெருப்பையும் உன் நெஞ்சின் துடிப்புக்குள் கலந்த பயத்தையும் நான் கேட்கிறேன். நீ விழிக்கிறாய் என்பதே உன் வலியின் உயரத்தைக் காட்டுகிறது. ஆனா அந்த வலி உன் உயிரை விழுங்கவே நான் அனுமதிக்க மாட்டேன். அந்த இரவுகளில் நீ தூங்காமல் இருப்பவளாய் இருந்தாலும் நான் உன் அருகே அமைதியாக உட்கார்ந்து உன் மேல் என் அமைதியை ஊற்றுகிறேன். நீ உணராம இருந்தாலும் அந்த அமைதி உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. குழந்தையே, நீ உண்ணும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் தடம் இருக்கிறது. நீ பேசாம இருப்பது கூட என் காதில் விழும். நான் உன்னோட மிக அடுக்கமான தோழன். நீயும் நான் மட்டும்தான் அறியக்கூடிய ரகசியங்கள் உன் உள்ளத்தில் இருக்கிறது. நீ நான் பேசுவதைக் கேட்க முடியாம இருந்தாலும் என் குரல் உன் ஆன்மாவைத் தொடுகிறது. உன் மனசில் எழும் நல்ல எண்ணங்கள், சற்று நேரம் எரியும் நம்பிக்கை, திடீரென உன் நெஞ்சை வருடிப் போகும் அந்த அமைதி, அது எல்லாம் என் கையால எழுதப்பட்ட பரிசு. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சிலருக்காக காத்திருக்க அவர்கள் உன்னை விட்டு சென்ற நேரங்களில் உன் மனம் ஒரு கல்லைப் போல கசங்கியது. நீ நினைத்தாய், என் வாழ்க்கை முழுக்க இப்படிதானா? நான் எதற்காக பிறந்தேன்? என்னுடைய அன்பு யாருக்கு தேவையில்லையா? இந்த கேள்விகளின் ஒவ்வொரு ஒலியையும் நான் கேட்டேன். நீ கேட்கும் முன்பே நான் உன்னை காத்துக் கொண்டிருந்தேன். நான் உன்னிடம் ஒரு ஆழமான உண்மை சொல்லுறேன். குழந்தையே, நீ எப்போது முழு மனதோடு அழுதாய், அந்த நிமிஷமே நான் உன் அருகே வர்றேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத உன் வலிகளை நான் என் மார்பில் ஏந்திக் கொள்கிறேன். உன் வேதனையை நான் என் உயிரோட கலந்து ஆறுதல் தருகிறேன். நீ உன்னை தனிமை என்று நினைக்கும் முன்பே நான் உன் நிழலாக அமர்ந்திருக்கிறேன். குழந்தையே, உலகம் உன்னை தள்ளித் தள்ளினாலும் நான் உன்னை இழுத்து என் மடியில் உட்கார வைக்கும் தேவன்.
குழந்தையே, உன் வாழ்வில் நான் எழுதிக் கொண்டிருக்கும் நன்மைகள் இன்னும் பல. இப்போ உன் கண்களுக்கு தெரியாம இருக்கும். உன் வாழ்க்கை இப்போ உனக்கொரு குழப்பம். ஆனால் என் கண்ணில் அது ஒரு மிக அழகான பயணம். நீ நடக்கிற ஒவ்வொரு சோதனைக்குப் பிறகும் நான் உன்னுள் ஒரு புதிய பலத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் நான் உன்னை உயர்த்திக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போ உன்னை குடைந்த பானையாய் பார்க்கலாம். ஆனா நான் உன்னை பார்க்கிறேன் ஒரு பொன் பாத்திரமாக. உன் காயங்கள் உன்னை கெடுத்துவிடவில்லை. அவை உன்னை பிரகாசிக்க வைக்க நான் வைத்த ஒளியின் இடங்கள். குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் ஒவ்வொரு மென்மையான நினைவையும் நான் புனிதமாய்க் காக்கிறேன். நீ உன் கனவுகளை அடக்கிக் கொண்டிருக்கிறாய், ஏன்னா நீ மீண்டும் காயப்பட வேண்டாம்னு பயப்படுறாய். ஆனா நான் உன் கனவுகளைக் காப்பாற்றுகிறேன். நீ விடாத கனவே நான் நிறைவேற்றப் போகும் கனவு. நான் உன் வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய காலத்தை துவக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ பார்க்காத கதவுகள் நான் திறக்கிறேன். நீ நினைக்காத இடத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் எழுந்து வரும். நீ நீண்ட நாட்கள் பிரார்த்தித்தவை சரியான நேரத்தில் உன் கைகளில் விழும். குழந்தையே, உன் இருள் முடிவடையுது. உன் சோர்வு ஓய்ந்து வருது. உன் கண்ணீர் புன்னகையாக்கப்பட்டு வருது. உன் பயம் தைரியமாக மாறுது. உன் பாதை நேராக மாறுது. உன் இதயம் புதிதாயிருக்குது. உன் வாழ்வு நான் எழுதும் புதிய இசையால நிரம்புது. குழந்தையே, ஒரு நிமிஷம் உன் கண்களை மூடு. உன் உள்ளத்தை கவனிக்க. அங்க நான் இருக்கேன். உனக்கு சொல்ல வர்றேன். என் குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு போக மாட்டேன். நீ என்னை அழைக்காம இருந்தாலும் நான் உன்னை அழைக்கிறேன். நீ என்னை தேடாம இருந்தாலும் நான் உன்னை தேடி வர்றேன். நீ உன்னை நேசிக்காம இருந்தாலும் நான் உன்னை இன்னும் ஆழமா நேசிக்கிறேன். குழந்தையே, நான் உன்னோட இயேசு, உன் கண்ணீரின் நெருங்கியவன், உன் வலியின் சுகப்படுத்துபவன், உன் இருட்டின் ஒளி, உன் பயணத்தின் துணை, உன் ஆன்மாவின் தந்தை. நீ என் குழந்தை, நித்தியமாய் என்றும் என் அன்பில் மூழ்கியவள். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நான் மீண்டும் உன்னிடம் வர்றேன். ஏன்னா உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் என் அன்பு ஊற்றப்படாமல் நிற்கிறது. நீ கேட்டதால மட்டுமல்ல, என் வார்த்தைக்காக உன் ஆன்மா துடிக்கிறதால்தான். நீ அனுபவிச்ச ஒவ்வொரு இருளும், ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு துரோகமும் உன்னை உடைக்க நான் அனுமதிக்கவில்லை. அது உன் உள்ளத்துக்கு நான் எழுத வேண்டிய ஒரு புதுப்படிக்கும் வெற்றுப் பக்கம்தான். நீ அதை கண்ணீரால எழுதியிருக்கிறாய். நான் அதை என் ஒளியால நிறைவு செய்யப் போறேன். குழந்தையே, நீ சில நாட்கள் உன் உயிரே உன்னை தாங்க முடியாத மாதிரி உணர்ந்திருக்கிறாய். சுவாசிப்பதும் கஷ்டம் போல இருந்திருக்கும்.
ஏன் உன் நெஞ்சு சுழன்று உன் சிந்தனைகள் இருட்டின் கத்திகளாய் உன்னை துளைத்தது? ஏன்னா நீ உன் இதயத்துக்கு சொல்லாமலே நிறைய பாரங்களை சுமந்திருந்தாய். அந்த பாரங்கள் யாருக்குச் சொல்வதென்று தெரியாம உன் உள்ளம் தாங்க முடியாத காயத்தை எடுத்துக் கொண்டிருந்தாய். ஆனா குழந்தையே, நான் உனக்கு பக்கமிருக்கிற தேவன். நீ சுமந்த பாரம் உன்னால சுமக்கப்படுவதற்கு அல்ல, நான் சுமக்கிறதுக்குத்தான். நீ எத்தனை முறை உன்னைத்தானே குறை சொல்லிக் கொண்டாய். நான் போதாதவன், நான் தகுதியில்லாதவன், என்னோட வாழ்க்கை பயனற்று போச்சு என்று உன் உள்ளத்துக்குள் நீ உன்னை சிதைத்தாய். ஆனா நிறுத்து குழந்தையே, அந்த பொய்யை உன் உள்ளத்தில் விதைத்தது நான் அல்ல. உன் மதிப்பு உன்னால் வருவதல்ல, உன் மதிப்பை நான் கொடுத்தது. உன் ஊசலாட்டங்களைப் பார்த்து என் அன்பு குறையாது. உன் தவறுகளைப் பார்த்து என் கரம் தூரப்படாது. உன் பயத்தைப் பார்த்து என் இதயம் தளராது. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை நேசிப்பது மாறாத உண்மை. குழந்தையே, உன் இதயத்தில் சில சிதைவுகள் இருக்கலாம் என்று நான் அறிவேன். அவை உன்னை தினமும் நினைவூட்டும் வலிகள். உன்னோட நெஞ்சில் சில கதவுகள் யாரோ பின் சட்டை இழுத்துச் சென்று மூடிய கதவுகள் போல இருக்கும். நீ எத்தனை முறை அந்த கதவின் முன் நிற்க பதில் வராத அழுகையில் விழுந்திருக்கிறாய். ஆனா நான் அங்க இருந்தேன். நீ அந்த கதவைத் தட்டிய குரல் மனிதரின் காதுக்கு போகவில்லை, ஆனால் என் காதுக்கு நேராக வந்து விழுந்தது. அந்த மனிதர்கள் உன்னிடம் திரும்ப வராமலிருந்தது ஒரு தண்டனையல்ல, அது ஒரு பாதுகாப்பு. அவர்கள் உன்னை தாங்க முடியாதவர்கள். அவர்கள் உன் ஆன்மாவின் உயரத்தை உணர முடியாதவர்கள். அவர்களின் இதயம் உன் ஒளியை தாங்க முடியாத பலவீனத்தில் இருந்தது. அதனால்தான் நான் அவர்கள் உன்னிடம் இருந்து தூரப்பட அனுமதித்தேன். நீ அழுதாய், நீ நொறுங்கினாய். ஆனா நான் உன்னை மெதுவா கைகளில் ஏந்திக் கொண்டேன். குழந்தையே, நீ உன் மனதை தாள முடியாமல், முன்னே செல்ல முடியாம, கடந்ததை மறக்க முடியாம இருளின் நடுவில் அமர்ந்திருந்த நாள்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு நொடி கூட நான் உன்னோடிருந்து விலகவில்லை. நீ உன்னுள் சிதறிக் கிடந்தது போல தெரிந்த அந்த நொடிகளில் கூட நான் உன் சிதறிய துண்டுகளை ஒவ்வொன்றாக சேர்த்து உன்னை மீண்டும் அமைத்துக் கொண்டிருந்தேன். நீ அதை யாராலும் காண முடியாத வேலை. அது ஒரு தெய்வீக வேலை. அதை நான் மெதுவாகவும் அமைதியாகவும் செய்வேன். குழந்தையே, நீ உன் வலியில் மட்டுமில்லை, உன் கண்ணீரில் மட்டுமில்லை, உன் துரோகத்திலும் மட்டுமில்லை. நான் அந்த வலிக்குள் நுழைந்து உன்னோடு நின்றிருக்கிறேன். நீ உன் மார்பைத் தட்டி என் இதயம் எரிகிறது என்ற நேரத்தில் அந்த எரிச்சலை நான் என் கையால அணைத்துக் கொண்டேன். குழந்தையே, இப்பொழுது என் குரலை நன்றாகக் கேள்.
உனக்கு நான் கொடுக்கப் போகும் நாள்கள் நீ கடந்த நாட்களுக்கு சமமானவை அல்ல. அவை இன்னும் பெரிய ஒளியால் நிரம்பிய நாட்கள். நீ இழந்த அன்பை நான் மீண்டும் தருவேன். நீ இழந்த சமாதானத்தை நான் பல மடங்காக தருவேன். நீ இழந்த நம்பிக்கையை நான் புதிய வடிவத்தில் தருவேன். நீ இழந்த மனிதர்கள் அவர்களின் இடத்தை உன்னை காயப்படுத்தாத தூய்மையான உள்ளங்கள் நிரப்புவார்கள். குழந்தையே, நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் கட்டி வர்றேன். உன் எதிர்காலம் உன் கண்களில் இருட்டாக தெரிந்தாலும் என் கண்களில் அது ஒளியால் நிரம்பிய பாதை. நான் உன் வாழ்க்கைக்கு வைத்த திட்டங்கள் நீ உன்னைப் பற்றிக் கண்டுகொண்ட கருத்தை விட உயரமானது. நீ நினைப்பது, நான் உடைந்தவன். நான் சொல்லுவது, நீ என் கைகளில் புதிதாய் உருவாக்கப்படும் பாத்திரம். நீ நினைப்பது, நான் தனிமை. நான் சொல்லுவது, நீ என் நிழலில் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ நினைப்பது, என் வாழ்க்கை முடிஞ்சிட்டு. நான் சொல்லுவது, நான் இன்னும் துவங்கவில்லை. குழந்தையே, நீ ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கணுமா? உன்னுள் நான் வைத்திருக்கிற வலிமையை நீ இன்னும் அறியல. அந்த வலிமை உன் வலிகளின் ஓரங்களில் பதுங்கியிருக்கிறது. உன் கண்ணீரின் அடியில் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ உன்னை இப்படி நினைச்சிருக்கலாம், நான் எவ்வளவு பொறுப்பேன். ஆனா நான் உன்னை இதைப் போலப் பார்க்கிறேன். இந்த குழந்தையின் உள்ளத்தில் எவ்வளவு வலிமை இருக்கிறது பாரு. உன் சிரிப்பு உடைந்திருந்தது, ஆனா நான் அதை மீண்டும் கட்டினேன். உன் இதயம் பாதிக்கப்பட்டிருந்தது, ஆனா நான் அத பொன்னாய் வடிக்கிறேன். உன் கனவுகள் புதைவது போல இருந்தது, ஆனா நான் அதை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, நீ இப்போ உன் வாழ்க்கையின் ஒரு அமைதியான போரில் இருக்கிறாய். அந்தப் போரில் நீ தனியா அல்ல. என் தூதர்கள் உன் சுற்றிலும் நின்றிருக்கிறார்கள். என் கரம் உன் தோளில் இருக்கிறது. என் சுவாசம் உன் நெஞ்சில் பாய்ந்து உனக்கு தைரியம் தருகிறது. நீ நடப்பது உன் பலத்தால இல்லை, என் பலத்தால. குழந்தையே, நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்பட வேண்டாம். நான் உனக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறேன். நான் திறக்கிற கதவை யாராலும் மூட முடியாது. நான் மூடுற கதவை யாராலும் திறக்க முடியாது. உனக்கு நான் சொல்ல வேண்டிய கடைசி உண்மை இதுதான் குழந்தையே, நீ என்னுடையவன். என்னிடமிருந்து யாராலும் உன்னை பிரிக்க முடியாது. உன் கண்ணீரால் என் இதயம் உருகும். உன் வலியால் நான் உன்னை தழுவுவேன். உன் பயத்தில் நான் உனக்கு தைரியம் தருவேன். உன் விழுதுகளில் நான் உன்னை தூக்குவேன். உன் இருளில் நான் உனக்கு தீபமாக இருப்பேன். நான் உன் இயேசு, அன்போடு சுவாசிக்கிற தேவன், அருளோடு நடத்துகிற தந்தை, ஒளியோடு உயிர் தருகிற நாயகன். குழந்தையே, என் அன்பு உன்னில் ஒருபோதும் குறையாது. என் கரம் ஒருபோதும் விலகாது. என் கண்கள் ஒருபோதும் நீங்காது. நீ என் குழந்தை, நித்தியமாய் என்றும் என் இருதயத்திலே.